அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசு உலகின் மாபெரும் ஆளுமை என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இந்த உலக வரலாற்றில் எத்தனையோ தலைவர்கள், எத்தனையோ மாமனிதர்கள் தோன்றியிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரிலும் மிகச்சிறந்த மிக மேலான பேராளுமை இயேசுதான் என்று நாம் நம்புகிறோம், சொல்லுகிறோம், அது வேறு. ஆனால் நம்மை சாராதவர்கள் பிறர் சொல்லுகின்ற பொழுது அது நமக்கு பெருமையாக இருக்கின்றது. டைம் மேகசின், அமெரிக்காவிலிருந்து வெளிவருகிற டைம் இதழ் அவ்வப்பொழுது சில ஆய்வுகளை வெளியிடுகிறது. இந்த ஆண்டின் சிறந்த மனிதர் என்று ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறது. இந்த பத்தாண்டின் சிறந்த மனிதர் என்று ஒவ்வொரு ஆண் ஒவ்வொரு பத்தாண்டிலும் ஒரு மனிதரை தேர்ந்தெடுக்கிறது. இந்த நூற்றாண்டின் சிறந்த மனிதர் என்று என்று நூறு ஆண்டுகளுக்கு ஒரு மனிதரை தேர்ந்தெடுக்கிறது. அதனுடைய நிறைவாக உலக வரலாற்றின் மிகச்சிறந்த நூறு மனிதர்கள் இன்னும் ஒரு பட்டியலை ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு டைம் இதழ் வெளியிட்டது. உலகின் மாபெரும் ஆளுமைகள், வெற்றியாளர்கள், தலை சிறந்த நூறு மாமனிதர்கள் என்று பட்டியல். அந்த நூறு பேர் பட்டியலில் நான் நினைக்கிறேன் இரண்டு இந்தியர்கள் இருக்கிறார். ஒன்று மகாத்மா காந்தி, இன்னொன்று ரவீந்திரநாத் தாகூர். நூறு உலகின் மாபெரும் மாமனிதர்களில் இரண்டு இந்தியர்கள் இருக்கிறார்கள். இந்த நூறு பேரில் முதலாவது வருபவர் இயேசுதான் என்பது மிக சிறந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. ஆகவே நீங்கள் இன்றும் அந்த கூகுள் செய்து பார்க்கலாம். டைம் மேகசின் வெளியிட்ட இந்த உலக வரலாற்றின் நூறு மாபெரும் மனிதர்கள் பட்டியல் ஒன்று முதல் நூறு வரை இருக்கிறது. அதில் பிளேட்டோ, அரிஸ்டாட்டில் எல்லாம் இருக்கிறாங்க, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் இருக்கிறார். இப்படி நூறு ஆளுமைகள். ஆனால் இந்த நூறு பேரிலும் முதல் மனிதர் இயேசுதான் என்று அந்த டைம் இதழ் இயேசுவை பெருமைப்படுத்தி இருக்கிறது. இந்த உலக மனிதர்கள் பெருமைப்படுத்தி இருக்கிறார்கள். உலகின் இதழாளர்கள், உலகின் செய்தியாளர்கள், ஊடகவியலாளர்கள், உலகின் மக்கள் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிற மிகச்சிறந்த ஆளுமையாக இயேசு விளங்குகிறார். ஏன் இன்று எல்லாரும் சாட் ஜிபிடி அதை பற்றி பேசுகிறாங்க. சாட் ஜிபிடிகிட்ட கேளுங்க, who is the greatest man who ever lived in the world, இந்த உலகில் வாழ்ந்த மிகச்சிறந்த ஆளுமை யார், இந்த உலகின் மீது தாக்கத்தை ஏற்படுத்திய மிகச்சிறந்த மனிதர் யார் என்று கேட்டால் அநேகமாக இன்று வரை அது இயேசு என்றுதான் பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆகவே இயேசுவை பற்றி நாம் பெருமை கொள்ளக்கூடிய ஒரு செய்தி, இந்த உலக வரலாற்றின் மாபெரும் மனிதராக, மாபெரும் ஆளுமையாக இயேசுவை இந்த உலகமே கருதுகிறது. அதில் நாம் பெருமைப்பட்டு கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு வாழ்க, இறை தந்தை வாழ்க. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.